ஓம் கணேசாய நமக. பணி கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அஸ்தமன சுக்கிரனின் அலப்பறைகள். இவர் எப்ப அலப்பறை பண்ண தொடங்கியிருக்கிறாருன்னு சொன்னால் 3/5/2024 குரோதன வருஷம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:12 அளவில் அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கீழ்த்திசையிலே அஸ்தமனம் ஆனார். அஸ்தமனம் என்பது சூரியனுடைய ஒளியுடன் இந்த கிரகம் சேரும் பொழுது இவருடைய ஒளி நமக்கு தெரியாது, கிடைக்காது. அதுதான் அஸ்தமனம் என்பது. அதாவது மத்திய வெளிச்சத்தில் ஒரு மெழுகுவர்த்தியை நம்ம ஏற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய ஒளி நமக்கு கிடைக்காது போல இருக்கும். அது ஒளி இருக்கத்தான் செய்யும், பட்சம் நமக்கு அது தெரியாது. அதே போல தான் சுக்கிரனுடைய இந்த இடத்துல சூரியனுடைய ஒளி, சுக்கிரனுடைய ஒளி, சூரியனுடைய ஒளியில சுக்கிரனுடைய ஒளி மெழுகுவர்த்தி போல ஆயிருது. சுக்கிரனுடைய ஒளி அந்த அளவுக்கு பிரகாசம் பெற இயலாமல் போய்விடும். அதைத்தான் அஸ்தமனம் என்று சொல்லுதல். சூரியனோடு இணைந்து அவர் இருக்கின்றார். இந்த அஸ்தமனம் என்பது சிலருக்கு யோகத்தையும் சிலருக்கு பாதகத்தையும் கொடுத்து விடும். அஸ்தமனம் என்றால் பலவீனம் அடைந்து விடுகிறார், அதுக்கு அவருக்கு மரியாதை இல்லை அப்படின்னு அர்த்தம். வலு விழந்த கிரகம், வலு விழந்தவர்களுக்கு மரியாதை இருக்காது இல்லையா? இப்ப நீங்க உங்களையே எடுத்துக்கிட்டோம், தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஏழரை சனியில உங்களை யாரும் மதிக்கலை. அந்த அளவுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் கடுமையாக இருந்தது. அந்த கடுமையான தாக்கத்திலே பல வகையாக இழப்புகளை சந்தித்தீர்கள். பணபலம் இழந்தீர்கள், மனபலம் இழந்தீர்கள், ஆள்பலம் இழந்தீர்கள், உறவு பலத்தை இழந்தீர்கள், நட்பு பலத்தை இழந்து விட்டீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வலுவை இழந்த மனிதர்கள், வலு இழந்தவன் அப்படிங்கிற காரணத்தினால உங்களோடு இருந்த நண்பர்கள் கூட ஓடி போயிருப்பாங்க. அதாவது உற்ற தோழன் அவன் எப்பயும் ஓட மாட்டான், பொதுவான தோழர்கள் ஓடி போயிடுவாங்க. இவங்ககிட்ட ஒன்றும் பசை இல்லையா, அவன் கிளம்புவோம் அப்படின்ட்டு கிளம்பிடுவாங்க. நம்ம போன் போட்டால் கூட எடுக்க மாட்டாங்க, என்னத்தை இவங்ககிட்ட பேச அப்படின்னு போயிடும். இந்தவாறு நடந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு மனம் வேதனை அடைந்திருக்கும். அதுதான் மனபலம் இழந்து இழக்க வச்சிருப்பார் அந்த ஏழரை சனியில. இவ்வளவும் கடந்து வந்து இப்ப 3ஆம் இடத்துல சனி இருந்தும் கூட இன்னும் ஜெயிக்க முடியல, போராட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கும் பட்சத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பொறுங்க, இனி உங்களுக்கு ஒரு டைம் வர அந்த காலகட்டத்தில் எதிரிகளை நீங்கள் பந்தாடக்கூடிய கட்டம் வரும்னு சொன்னேன். அந்த காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. காரணம், ஆதிபத்திய விசேஷம் என்று எடுத்துக்கொண்டால் இந்த சுக்கிரன் உங்களுக்கு வந்து 6க்கும் 11க்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவன், உங்களுக்கு எதிரியான கிரகம். இப்ப எதிரி வந்து எப்பொழுது வீழ்ச்சி அடைகின்றானோ உங்களுக்கு அது யோகமாக மாறும். அவன் வீழ்ந்ததனாலே உங்களுக்கு யோகம், அப்படி கணக்கு. அந்த கோடு சிறுசு, அதை விட பெரிய கோடு இருந்துச்சு, அதை விட இன்னொரு பெரிய கோடு வரும்போது இந்த பெரிய கோடு சின்னதா போயிடுச்சு. அதான் கணக்கு. இப்படித்தான் ஒருவன் வீழ்ச்சி அடைவதும் எழுச்சி அடைவதும் இப்படித்தான். ஆக நமக்கு சகாயம் கிடைக்கக்கூடியதையெல்லாம் தடை செய்து கொண்டிருந்த உங்களுடைய எதிரிகள் இந்த காலகட்டத்திலே ஒளிந்து போகக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடத்தோன் வந்து அஸ்தமனம் பட்டு பலவீனம் அடைகின்ற காரணத்தினால எதிர்த்து நிற்கக்கூடியவர்களை எல்லாம் தொலைத்து விடுவார்கள், உங்களை வந்து தொலைந்து விடுவார்கள், உங்களிடமிருந்து விடைபெற்று சென்று விடுகிறார்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிடலாம், அல்லது தொலைந்து போய்விட்டார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் அல்லாத பட்சத்தில் வீழ்ச்சி அடைந்து காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆகையினாலே உங்களுக்கு உரிய காலம் தொடங்கி விட்டது. இது எந்த காலம் வரைக்கும் இது வந்து பெரிய ஒரு வலுவை கொடுக்கிறது அப்படின்னு சொன்னா வருகிற 12/7/2024 வரை. அந்த காலகட்டத்தில் 12/7/2024 காலை 9:12 அளவில் பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலே மேற்கு திசையிலே உதயமாகி விடுகின்றார் இந்த சுக்கிரன். அது அந்த காலகட்டத்தில் அவர் வந்து எங்க இருக்கிறாரு? பூசம் 1 கடகராசியில போய் உதயமாக்கிறார். அது அப்புறம் பார்த்துக்கிடலாம். அது அந்த காலகட்டத்தில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அது என்ன செய்யும், அந்த உதயமான பின் என்ன செய்யுங்கிறதெல்லாம் பின்ன பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு காற்று வீச தொடங்கி விட்டது. காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள் சொல்லுவாங்களே, அந்த காற்று வீச தொடங்கி விட்டது. இதைத்தான் கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு இதுக்கு முந்தைய வீடியோக்குள்ள உங்களுக்கு போட்டிருப்பேன். ஆக உங்களுடைய காலகட்டம் இந்த கட்டத்தில் தொடங்குது. இந்த சுக்கிரனுக்கு வேறு சில ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் உண்டு. சுக்கிரன் என்றால் காமம் என்று அர்த்தம். காமாந்த காரகன், காமத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையுடையவன் அப்படிங்கிற காரணத்தினால இப்ப அது உங்களை பாதிக்குமா அப்படின்னு நம்ம கேட்கணும். நீங்க கேட்கணும், சாமி இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா காமம் என்பதற்கு ஒரு குறியீடாக இருக்கக்கூடியவன், ஆதங்கமாக இருக்கக்கூடியவனே இந்த சுக்கிரன் தானே. இந்த காலகட்டத்தில் அவர் அஸ்தமனம் அடையும் பொழுது எங்களுடைய தாம்பத்தியம் வலுவிழக்குமா, எங்களுக்குள்ளே அந்த பிரச்சனை வருமா, எங்களுக்கு அது வந்து கிடைக்குமா, இப்படியெல்லாம் சந்தேகங்கள் கேள்விகள் எழலாம். அது அந்த காலகட்டத்தை வரும் பொழுது அதை ஒன்று மட்டும், அந்த சுக்கிரனை மட்டும் வைக்க பார்க்கக்கூடாது. லக்கினேசன், செவ்வாய், எட்டாம் வீட்டோன் இவ்வளவும் சேர்த்து பார்க்கணும். இந்த இடத்தில் இது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா? ஒன்றாம் இடத்துக்குரிய குரு பகவான் ஆறாம் இடத்திலே, உங்களுடைய நாயகன் ஆறாம் இடத்திலே இருக்கின்றார். ஆதிபத்திய தோஷம் பெற்றவன் ஆறாம் இடத்திலே இருப்பது யோகத்தை கொடுக்கும் என்ற காரணத்திலே குருப்பெயர்ச்சி உங்களுக்கு 5ஐ விட 6 கொஞ்சம் நல்லதைத்தான் செய்யுமே தவிர கெடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ஆகையினாலே ஆறிலே குரு உங்களுக்கு யோகத்தை தான் தரும். என்ன கடன்களை எல்லாம் அடைத்து கொண்டு இருப்பீர்கள். வரக்கூடிய வரவுகள் பூரா கையில தங்காது, கடன்களை அடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பணம் எக்ஸ்பென்ஸ் கோஸ், அதாவது கேஷ் கோஸ் அவுட், இந்த மாதிரி இருந்து கொண்டே இருக்கும். அது உங்களுக்கு வந்து சம்பாத்தியம் பண்ணி கடனை அடைச்சாத்த நிம்மதி கிடைக்கும். அப்போ 6ல் குரு வர்றச்சே கடன்களை எல்லாம் அடைப்பீங்க. இந்த ஒரு ஆண்டாக கடன்களை அடைக்கக்கூடிய பணி தொடங்கி விட்டது. ஆக எல்லா கடனையும் அடைச்சாத்த நிம்மதியாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட கட்டத்தை தான் இந்த குரு கொடுக்கின்றார். அப்போ குரு பெயர்ச்சி 6ல் வந்து ஒன்றும் யோகம் இல்லையே சாமி அப்படின்னு கேட்கப்படாது. யோகம் என்பது வந்து கடன் இல்லாமல் வாழ்வதுதான் ஒரு யோகம். ஏகப்பட்ட கடன்களை வாங்கி வலுவிழந்து, அதாவது கேவலப்பட்டு துன்பப்பட்டு அசிங்கப்பட்டு எல்லாம் இருந்த உங்களுக்கு இனிமேல் காலம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய கட்டம். அதாவது அடிச்சு துவச்சு போட்ட காலம், அதே காலம் உங்களை நிமிர்ந்து நிமிர வைத்து யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மாறி வெடிக்கிறது. அதாவது நீங்க கீழே சக்கரத்தில் கீழே இருந்தீர்கள், இந்த சக்கரம் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மேலெழும்பி வந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய டாப்பில் கொண்டு போய் உட்கார வைக்கக்கூடிய கட்டம் வந்து கொண்டிருக்கின்றது. இப்போ உங்களுக்கு வந்து ஆரோகண கதி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆரோகணம் என்றால் ஏர்பிறை, வளர்பிறைன்னு அர்த்தம். அவரோகண கதி என்றால் இறங்கு பிறைன்னு அர்த்தம். இது ஒரு 30 வருஷங்களுக்கு இனி உங்களுக்கு வந்து ஆரோகண கதியாகத்தான் இருக்கும். அடி மட்டத்தில் இருந்தவர்களை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவரோகண கதியாக 30 ஆண்டுகளுக்கு மேல் நோக்கி கொண்டு போகும். அந்த 30 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக கிளை இறக்கும். அதுதான் சுழற்சி, காலத்தின் சக்கரத்தின் சுழற்சி அப்படின்னு அர்த்தம். இப்ப விஷயத்துக்கு வருவோம். அப்ப இந்த காமாந்த காரகங்கள் எல்லாம், அதாவது காமம் எல்லாம் அடிபட்டு போயிருமா அப்படின்னா அப்படி அல்ல. அந்த அளவுக்கு இது மோசம் கிடையாது. ஏழாம் இடத்தோன் எப்படி இருக்கின்றான்? ஏழாம் இடத்தோன் இந்த சுக்கிரனுக்கு 12ஆம் இடத்துல ராகு செவ்வாயோடு கூடி இருக்கின்றான். ஆக சுக்கிரனுக்கு 12ஆம் இடத்திலே புதன் நீசப்பட்டு செவ்வாயுடன் கூடி ராகுவுடன் கூடி இருக்கின்ற காரணத்தினாலே அந்த இடம் தடைப்படாது. அது இன்னும் உங்களுக்கு யோகமாகத்தான் விளங்கும். ஏனென்றால் அந்த காரகத்துவமாகிய கிரகம் வந்து உங்களுக்கு எதிரியான கிரகம். அவர் அஸ்தமனம் அடையும் பொழுது தாம்பத்திய சுகம் வலுவடையும், யோகத்தை கொடுக்கும். இது சூரியனோடு சேர்ந்து பாக்கியாதிபதி சோயோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால இது வலு உச்சக்கட்டத்தை தொட்டுவிடும். தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த காம சுகம், தாம்பத்திய சுகம் வலுவடைந்து உச்சக்கட்டத்திற்கு செல்லக்கூடிய ஒரு கட்டம். இந்த காலகட்டத்தில் பாருங்க, அந்த குடும்ப ஈடுபாடுகள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல சுவையாக இருக்கும், இன்பமாக இருக்கும். அப்படிப்பட்ட கட்டம். ஏழாம் வீட்டோன் ராகுவோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்றார். இதை கொஞ்சம் நீங்க உஷாராக இருக்க வேண்டியவும் கட்டம். அதாவது தொழில் ரீதியாக அந்த 7 10க்குரிய வந்த அந்த புதன் அவன் வந்து நீசம் அடைந்து ராகுவோடு சம்பந்தப்பட்டு அந்த சுக்கிரனுக்கு 12ஆம் இடத்துல இருக்கின்றார். அந்த 10ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் அஸ்தமனப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால தொழில்துறையில் உங்களுக்கு அந்த கள்ளத்தொடர்பு என்ற பெண் கிராஸ் ஆகி வரக்கூடிய கட்டம் இருக்கின்றது. அதே போல உங்களுடைய நட்பு ரீதியாக எந்தெந்த இடத்துல எல்லாம் நட்பு கொண்டு இருக்கின்றீர்களோ அந்த நட்பில் சில சமயங்களில் நண்பனுடைய மனைவி இந்த மாதிரியும் கூட உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆகையினாலே ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. ஏனென்றால் இது சிச்சுவேஷன், அந்த சூழ்நிலைகள் வந்து அந்த மாதிரியாக அமைந்து விடக்கூடிய ஒரு காலகட்டம் ஆகின்ற காரணத்தினால இந்த சுக்கிரனுடைய அஸ்தமன பலவீனம் என்பது அந்த இடத்துல போய் உங்களை வந்து அட்டாக் பண்ணும். இந்த இடத்தில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக நழுவிக்கொண்டு விடுவது நல்லது. அப்படி இருந்தால்தான் உங்களுடைய கௌரவம் மேலே ஏறக்கூடிய வாய்ப்புகளை தடையில்லாமல் பெறக்கூடியதாக அமையும். முன்னேற்றம் என்பது இடையிலே வரக்கூடிய பெண் தொடர்புகளால் அது கட்டவிழ்க்கப்பட்டு விடக்கூடாது. முன்னேற்றத்தில் தடை ஏற்பட்டு விடக்கூடாது. ஸ்பீட் பிரேக்கராக அது வந்து விடக்கூடாது. ஆகையினாலே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டியது முக்கியம். இனி வரிசையாக பார்க்கலாம். ஒன்றாம் இடத்திற்கு, அதாவது சுக்கிரன் இருந்த வீட்டிற்கு வீடு வந்து ஐந்தாம் வீடு. அந்த ஒன்றாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றார். ஒன்றாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்தில், உங்களுடைய ராசி என்பது தனுசு. தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்து இருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய வகையில் இருந்த தொல்லைகள் விலக ஆரம்பிக்கும். சில இடங்கள் விற்பனையாகாமல் ரொம்ப வருஷமாக இழுத்து பிடிச்சுக்கிட்டு இருந்திருக்கும். அது இப்போது விற்பனைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். பாக்கியாதிபதி சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வழி சொத்து பத்துக்கள்ல இருந்த வில்லங்கம் விலகி, அந்த வில்லங்கம் விலகுவதனாலே இது விலைக்கு ஆகிவிடும். அப்ப அந்த சொத்து பத்துக்கள்ல ஏற்படக்கூடிய பிரிவினைகள் இந்த காலகட்டத்திலே நல்லபடியாக அமைந்துவிடும். ஒன்றாம் இடத்தூன் ஆக தன லாபம் உங்களுக்கு கிட்டும். அடுத்து இரண்டாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்திலே இருக்கின்றார். இரண்டாம் இடத்துக்கு நாலாம் இடம் சுக்கிரனுடைய இருக்கின்ற வீட்டுக்கு அது 10ஆம் வீடு. சுக்கிரன் இருக்கின்ற வீட்டுக்கு 10ஆம் வீடு என்ற காரணத்தினாலே தொழில், உத்தியோகம், வியாபாரம் மூலமாக கடன்கள் அடைக்கப்படுவதோடு மேற்கொண்டு சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் மிச்ச சேர்க்கைகளும் ஏற்படும். தனம், குடும்பம், வாக்கு இவைகள் ரொம்ப சிறப்பாக விளங்கும். நேர்த்தி காணப்படும். உங்களுடைய வாக்குல வந்து வாக்கு சுத்தத்தோடு ஒரு கிளாரிட்டி காணப்படும். இது புதிதாக வரக்கூடியவர்களுக்கு, அந்த தொழில்துறையிலோ வியாபாரத்துறையிலோ உள்ளவர்களுக்கு அது ரொம்ப பிடிச்சு போயிடும். ஆகையினாலே நீங்கள் என்ன ரேட்டு என்ன விலை சொல்கின்றீர்களோ அதுக்கு மசிந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்டம். மூன்றாம் இடத்துக்கு அவர் இருக்கின்ற வீடு, மூன்றாம் இடத்துக்கு மூன்றாம் வீடு, அவர் இருக்கின்ற வீட்டுக்கு லாப வீடு. அந்த வீடு என்பது சந்திரனும் சனியும் இருக்கின்றார்கள். ஆகையினாலே அந்நியர்களுடைய ஆதாயம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அந்நிய மதம், அந்நிய இனத்தைச் சேர்ந்தவர்களால் உங்களுக்கு இந்த பிஸ்னஸ், அதே போல தொழில்துறை மிகவும் முன்னேற்றம் அடையக்கூடிய கட்டம். சந்திரன் இருக்கின்ற காரணத்தினாலே கடல் கடந்து உங்களுடைய வாணிபம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. அது எல்லோருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்க ஜாதகத்துல அவரவர்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய வலுவை பொறுத்து இருக்கின்றது. அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம், சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அந்த தொழில் வந்து கடல் கடந்து அமையக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கும். அது பின்ன நாலாம் இடத்திற்கு அவர் இரண்டாம் இடத்திலும், அவர் இருக்கின்ற வீட்டிற்கு அந்த வீடு 12ஆம் வீடாக அமைகின்ற காரணத்தினாலே காமத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த அமைப்பு. வயது வந்தவர்கள் கூட இந்த காலகட்டத்திலே சிலதுக்கு ஏங்கி முடியாமல் இருந்தது கூட இப்போ முடியக்கூடிய கட்டம். ஆக சுகம் வலுவடையும். அதே போல செலவுகளும் அதற்காக செலவுகளும் ஏற்படும். வீடு, நிலபுலம், சொத்து, சுகம் சேர்க்கை இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு யோக அமைப்பு உண்டு. நாலாம் இடத்துல செவ்வாய், நாலாம் இடத்துல புதன், நாலாம் இடத்துல ராகு. அவர் வீட்டு இந்த இருந்தவங்க வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டில் தான் சுக்கிரன் இருக்கிறாரு. சுக்கிரன் இருந்த வீட்டுக்கு 12ஆம் ஆக பணம் வெளியே போயிரும், சொத்துக்கள் உள்ளே வந்து சேரும். சொத்துக்கள் அப்படிங்கிற விரயம், அந்த பணம் விரயம் ஏற்படும். சுக்கிரன் வீட்டுக்கு நாலாம் வீடு என்பது விரய வீடு. ஆக அதுவும் போக சுக்கிரனுக்கு உச்ச வீடு கிடைப்பதும் ஒரு, அதாவது ஒரு 10 லட்சத்துக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பொருள் உங்களுக்கு 8 லட்சம் 7 லட்சத்துக்கு இயல்பாக அமைந்துவிடும். ஆக பணம் சுக்கிரன் வீட்டுக்கு 12ஆம் வீடு, பணம் வெளியே போயிரும், நாலாம் வீடு வலுவடைகின்றது. ஆகையினாலே யோகம் கிடைக்கும். ஆக நிலபுலன்கள், வீடு, பங்களா இவைகள் கிடைக்கக்கூடிய கட்டம். நடுத்தர மக்களுக்கு ஏதாவது ஒரு சென்ட் இடமாவது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிரன் கொடுப்பார். அதே போல அடிமட்டத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு சீட்டு போட்டால், அந்த நிலத்துல சீட்டு போட்டிருந்தீங்கன்னா அந்த சீட்டில் வந்து முதல் சீட்டாக உங்களுக்கு நில வாய்ப்பு கிடைத்து விடும். அந்த சில பேர் வச்சிருப்பாங்க, இது அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை இந்த இடத்துல கொடுப்பார். முதல் சீட்டில் விழுந்தவங்களுக்கு வந்து திரும்ப பணம் கட்ட வேண்டாம், அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சில பேர் இந்த சீட்டு, அந்த நிலச்சீட்டுன்னு போட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அடிமட்டத்துவம் உள்ளவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு யோக அமைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கடுத்து ஐந்தாம் இடத்திற்கு அவர் ஒன்றாம் இடத்திலே இருக்கின்றார். ஐந்தாம் இடத்திற்கு ஒன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் ஏற்கனவே சொன்னேன், பூர்வ புண்ணிய வில்லங்கம் விலக்கப்படும். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு அவர் 12ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன்கள் அடைக்க தொடங்கி விடுவீர்கள். கடன் அடைபடைய தொடங்கும், நோய் நொடிகள் விலகத் தொடங்கும், சத்துருக்களை பந்தாடக்கூடிய ஒரு கட்டம். இப்ப இந்த காலகட்டத்தில் உங்களை யாரெல்லாம் இம்சைப்படுத்தினாங்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் தண்டனை வழங்கலாம், அல்லங்கில் அடித்து துவைக்கலாம். அடித்து துவைக்கலாம்னு நேரடியாக இல்லை, வேற மாதிரி இன்டைரக்டாக அடித்து துவைச்சு புழிஞ்சு எடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு உங்களுக்கு வந்து சேருது. வியாபாரத்துறையிலே சரி, அல்லங்கில் தொழில்துறையிலே சரி, அல்லங்கில் உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கும் கூட இந்த மாதிரி எதிரிகளை பந்தாடக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால தான் சொல்லியிருக்கிறேன், அந்த நண்பர்கள் மூலமாக அல்லங்கில் அந்த தொழில்துறையிலே அந்த இருக்கக்கூடிய மூலமாக இது இந்த பெண்கள் கிராஸ் ஆகக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது. அந்த நேரத்தில் வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிட்டேன்னு சொன்னால் அந்த யோகம் என்பது கொஞ்சம் புள்ளி விழும், அதாவது தடை ஏற்படலாம். ஆகையினால் ரொம்ப கவனமாக நீங்கள் அதனை கையாண்டு ஜெயிக்க வேண்டும். நட்பு வலுவடையும், நட்பு மூலமாக யோகமும் கிடைக்கும். இது ஒரு பக்கம் இருக்குது. அந்த நட்பு புதிய நட்புகள் கிடைக்க பெற்று அதன் மூலமாக வாணிபம் பெருகும், தொழில் துறையிலே முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம். ஏனென்றால் 10ஆம் இடத்திற்கு அவர் 8ஆம் இடத்திலே அந்த சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்து இருக்கின்ற காரணத்தினாலே கெட்ட பேரெல்லாம் விலகிரும். அந்த தொழில் துறையிலும் சரி, வியாபாரத்திலையும் சரி, உத்தியோகத்திலும் சரி, ஏதாவது கெட்ட பேர் ஏற்கனவே வாங்கியிருப்பீங்க. அந்த பேரெல்லாம் இப்பொழுது நல்ல பேராக உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு. அடுத்து 8ஆம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய 8ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்திலே அஸ்தமனம் அடைந்து விட்ட காரணத்தினாலே, அஸ்தமனம் அடையாமல் இருந்துச்சுன்னா தொழில்துறையில இன்னும் கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். அந்த ஏனென்றால் 8ஆம் இடத்துக்கு அவர் 10ஆம் வீடு, உங்களுடைய அதாவது அவர் இருக்கின்ற வீட்டுக்கு 4ஆம் வீடு. அதாவது கௌரவம் அப்படிங்கிறதும் 4ஆம் வீடுன்னு சொல்லுவோம். லக்கணத்துக்கு 4ஆம் வீடு, அந்த சுக்கிரன் இருக்கின்ற வீட்டுக்கு 4ஆம் வீடு அப்படின்னு பார்க்கணும். அந்த கௌரவம் பாதிப்படைந்தவர்களுக்கெல்லாம் அந்த கௌரவம் மீண்டும் திரும்ப அந்த கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு. 9ஆம் இடத்திற்கு அவர் 9ஆம் இடத்திலே இருக்கிறது வலு. தோப்பனார் வர்க்கத்திலே இருந்த குதர்க்கங்கள், பொதுவாகவே தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு தோப்பனார் வர்க்கங்கள் ஆரம்பத்திலிருந்து இம்சையாகத்தான் இருக்கும். இந்த ஒரு கட்டம் இந்த 12/7 வரைக்கும் கொஞ்சம் ஒரு நல்லதாக, அதாவது நல்ல மனசு வந்துருச்சியா அவருக்கு சொல்றாங்க இல்லையா, அந்த பங்காளிகளுக்குள்ள ஒரு நல்ல மனசு வந்து கொஞ்சம் இறங்கி வருவாங்க. தன்னுடைய கௌரவத்தை அந்த ஈகோவிலிருந்து இறங்கி கொஞ்சம் வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. தோப்பனாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், சுகம் பங்கமாக இருந்த தோப்பனார் சுகமாக ஆகிவிடுவார். ஆரோக்கியம் பெறக்கூடிய கட்டம். 10ஆம் இடத்துக்கு ஏற்கனவே பார்த்துட்டோம். 11ஆம் இடத்திற்கு அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெண்களால் வரவுகள் யோகங்கள் உண்டு. பெண்களுக்கு தனுசு ராசியிலே பிறந்த பெண்களுக்கும் இதே போல அந்த தொடர்புகளில் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏனென்றால் உங்களுடைய தோழியினுடைய கணவன் மூலமாக இந்த மாதிரி நான் ஆண்களுக்கு எப்படி சொன்னோம் அதே போல பெண்களுக்கு அதே நிலைதான், கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இது சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் அந்த சிக்கல் உருவாக்கக்கூடிய கட்டம் தான் அலப்பறைன்னு சொன்னேன். சுக்கிரனுடைய அலப்பறைகள் வந்து இப்படியெல்லாம் கொண்டு வந்து மாட்டி விடுவார். உணர்ச்சிகளை அந்த இடத்துல நீங்கள் கட்டுப்பாடாக இருந்தவர்கள் கூட அந்த இடத்துல தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஆகையினாலே நான் ஏற்கனவே உங்களுக்கு அறிவிச்சிட்டேங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீர்களே ஆனால் வெற்றி கொள்ளலாம். அடுத்து 12ஆம் இடத்திற்கு அவர் 6ஆம் இடத்திலே இருக்கின்றார். அவருடைய வீட்டுக்கு அந்த வீடு வந்து எட்டாம் வீடாக வருகின்றது. ராசிக்கு வந்து 12ஆம் வீடு. ஆகையினாலே அயன சயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி அனைத்து மக்களும் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு யோக அமைப்பு தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு. ஆகையினாலே தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு காத்திருக்க சொன்ன ஒரு நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. உங்கள் காலம் இது இனி யோகமாக விளங்கும், வாழ்க்கையிலே ஒளி வீசத் தொடங்கும். நன்றி, வணக்கம்.